ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போறாரு. ஏன்னா அவரையே நம்பி அர்ப்பணிப்போடு கூட ஆண்டவரே நீர்தான் எனக்கு இதை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே நீ விழுந்து கிடக்கும்போது அந்த காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிறவராய், நிறைவான ஒரு பலனை உனக்கு கொடுக்கிறவராய் காணப்படுவார். எல்லா பக்கங்களும் நான் நெருக்கப்பட்டுட்டேன் ஆண்டவரே, எனக்கு போக்கடமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய பாதத்திலே நீ விழும்போது அவர் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அதுக்கு முந்தின பக்கம் உன் செய்கைக்கத்தக்க பலனை கட்டளையிடுவாராக என்று சொல்லி. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில் அவர் தான் அடைக்கலம், அவர் தான் என் தஞ்சம், அவர் தான் என் கோட்டை, அவர் தான் எல்லாமேன்னு சொல்லி அவருடைய பாதத்தில் நீங்கள் வந்து விழும்போது அவர் அந்த காரியத்தை அப்படியே வாய்க்க பண்ணுவார். ஏன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, மனிதனால் கூடாது தேவனாலே கூடும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள் ஒரு நிறைவான பலனை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன் பிரயாசத்துக்குரிய பலனை அவர் கட்டளையிடும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க என்னெல்லாம் பிரயாசப்பட்டு எதையெல்லாம் இழந்து போனீங்களோ அதற்குரிய பலனை அவர் கொடுக்கும்படியாக, ஒரு நிறைவான பலனை கொடுக்கும்படியாக. என் பிள்ளை என்னையே சார்ந்திருக்கிறா, என் பிள்ளைக்கு யாருமே இல்லை, அனாதை போல கிடந்து அழுது கொண்டு இருக்கிறாளே, அவளுக்கு யார் உதவி செய்வார்? இந்த நாட்கள் என் மகன் எல்லா பிரச்சனையும் மனசுக்குள்ள வச்சுட்டு அழுது கொண்டு இருக்கிறானே, என் மகனுக்கு யார் உதவி செய்வார்? நான் இந்த நாளில் என் மகனுக்கு ஒரு நிறைவான பலனை கொடுக்க போறேன், பிரயாசத்துக்கேற்ற பலனை கொடுக்க போறேன், என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கேன்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் இஸ்ரவேலின் செட்டை நிழலுக்குள்ள வந்த உங்களுக்கு ஒரு நிறைவான பலனை ஆண்டவர் கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட நிறைவான பலனை தேவன் இந்த நாளிலே கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பயப்படாதீங்க, ஏன் கலங்குறீங்க? அவர் சொன்னதை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் பார்க்கிற ரூத்துடைய வாழ்க்கையில தன்னுடைய சொந்த ஜனம் எல்லாத்தையும் விட்டுட்டு நகோமியோடு சேர்ந்து அங்கே கடந்து வராங்க. தன்னுடைய மாமியாரோடு சேர்ந்து அங்கே கடந்து வராங்க. கடந்து வரும்போது ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு நிறைவான பலனை அங்கே கொடுத்ததை பார்க்கிறோம்.
இன்றைக்கும் எதையெல்லாம் இழந்துட்டோம், எல்லாரும் என்னை விட்டுட்டு தூரம் போயிட்டாங்கன்னு நினைக்கிங்களா? இல்லைங்க. அவருடைய செட்டையை மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அவர் உங்களுக்கு நிறைவான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். இந்த நாளிலும் நீங்கள் எதை குறிச்சும் கலங்காதீங்க. ரூத் எதை குறிச்சும் பயப்படவே இல்லை. உம்முடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி அவள் கடந்து வந்தபடியினாலே ஒரு நிறைவான பலனை பெற்றுக்கொண்டார். நீங்கள் மனுஷனை நம்பாதபடிக்கு தெய்வ பாதத்தை நம்பி அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கும் போது ஒரு நிறைவான பலன் உங்களுக்குள்ளாய் கடந்து வரும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய செட்டை நிழலுக்குள்ளாய் வந்த உனக்கு நிறைவான பலன் உண்டாவதாக என்று சொன்னது போல இந்த நாளில் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுத்து அவர்களுக்கு நிறைவான பலனை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எதிலெல்லாம் நிறைவான பலன் வேண்டும் என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிறார்களோ அதிலெல்லாம் நிறைவான பலனை நீர் கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா. அப்பா, அவருடைய வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள் பிரச்சனைகள் வழியாய் கடந்து வந்திருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் அவர்களை நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே கனப்படுத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாள் நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் சொன்ன வார்த்தையின்படி அவருடைய பேரை பெருமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.